நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
ராஜ்,
சொல்லுமா.
நம்ம இப்போ எங்க போறோம்?
அது சர்ப்ரைஸ்.
விளையாடாம சொல்லு ராஜ்.
வீட்டில் அம்மா அப்பா ஒன்று பார்க்கணும்னு சொன்னாங்களா, அதான்.
என்ன சொல்ற ராஜ், நிஜமாவா?
ஆமாம் ஷாலினி, நிஜமாக தான். அவங்க ஒன்று பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் கூட்டிகிட்டு போகலாமே பார்த்தேன்.
ஆ சரி. ஐயையோ, அவங்கள நான் பார்க்க போறேன். அவங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போக வேண்டாமா?
அவங்களுக்கு என்ன வாங்கிட்டு போகணும்? அவங்க என்ன குழந்தையா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அதெல்லாம் இல்லை ராஜ், அவங்க என்னோட மாமனார் மாமியா, அவங்களுக்கு ஏதாவது கொடுத்துதான் ஆகணும்.
சரி, மாமனார் மாமியாருக்கு என்ன வேணாலும் கொடுத்துக்கோ. ஆனால் எனக்கு?
உனக்கா? உனக்கு என்ன?
மாமனார் மாமியாருக்கு கொடுக்குற சரி, அப்படியே நான் ஆசைப்பட்டதை எனக்கும் கொடுத்தா நல்லா இருக்கும்.
உன்ன?
ஏன் எனக்குலாம் ஒன்றும் கிடையாதா?
சரி சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
ஏன் எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியாதா என்ன?
இல்லப்பா, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது.
தெரியும்டி, இந்த பொண்ணுங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிப்பாங்க. ஆனா பசங்க நாங்க தான் பாவம், எதுவுமே தெரியலனாலும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிப்போம்.
அது அப்படிதான். நாங்கள் எது தெரியலன்னு சொன்னாலும் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
அதுவும் கரெக்டு தான். இந்த கேர்ள்ஸ் என்ன சொன்னாலும் பசங்க ஆமாசாமி போட்டே பழகிட்டோம், என்ன பண்றது? சரி சொல்லு, குடிப்பியா மாட்டியா?
அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
சரி ஷாலினி, நம்ம எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்?
அதுக்குள்ள என்ன அவசரம்? எங்கள் அண்ணா வந்துடட்டும், அண்ணாவை கேட்டுட்டு சொல்கிறேன்.
உங்க அண்ணாவா? உங்க அண்ணா வரதுக்குள்ளார நீ உயிரோட இருப்பியான்னு பார்க்கலாம்.
ராஜ், என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
ஓகேவா? எங்கள் அண்ணா வந்தோடனையும் கல்யாணத்தை பற்றி பேசிடலாமா?
ஷாலினி, நான் ஒன்று சொல்றேன்னு தப்பா நினைக்க மாட்டேன்ல?
சொல்லு ராஜ்.
எனக்கு நம்ம கல்யாணத்துக்கு உங்க அண்ணா வருது பிடிக்கல.
ஏன்? எங்கள் அண்ணா இல்லாமலாம் நம்ம கல்யாணம் நடக்காது.
அப்பன்னா நம்ம கல்யாணம் என்னைக்குமே நடக்காது ஷாலினி.
அதான் ஏன் எங்கள் அண்ணா வரக்கூடாதுன்னு சொல்ற?
ஏன்னா எனக்கு உங்க அண்ணாவை பிடிக்கல.
என்ன, எங்க அண்ணாவை பிடிக்கலையா? ஏன்?
என் எதிரியவே எனக்கு எப்படி பிடிக்கும்? அவனை பழி வாங்குறதுக்காகத்தான் உன்னை என் ஆட்டத்துக்குள்ளாரையே கொண்டு வந்தேன்.
சொல்லுடா, என்ன யோசிக்கிற?
ஆமா ஷாலினி, உங்க அண்ணா வந்தாதான் இந்த கல்யாணம் நடக்கும்னா அந்த கல்யாணமே எனக்கு வேணாம். நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
ராஜ் ப்ளீஸ் ராஜ், விளையாடாத.
ஆமா ஷாலினி, உனக்கு உங்க அண்ணா வேணும்னா எனக்கு நீ வேணாம்.
வேணா ராஜ், ப்ளீஸ் இப்பெல்லாம் பேசாத. நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன். நான் உன்னை எவ்வளோ நம்பணும் தெரியுமா? ராஜ் ப்ளீஸ் ராஜ், என்னை ஏமாத்திராத ராஜ்.
ஏ லூசு, அழுகாத கண்ணத்தோட. நான் சும்மா தான் விளையாண்டேன்.
விளையாண்டையா?
ம், ஆமா, சும்மா நான் உன் கூட விளையாண்டேன். அதுக்கு போய் நீ அழுகுவியா?
ராஜ், என்னை விட்டுற மாட்டல்ல?
இங்க பாருமா, நீ என்னோட உயிர். உன்னை என்னைக்குமே நான் விட மாட்டேன்.
நிஜமா என்னை ஏமாத்த மாட்டல்ல?
நீ அழுகிறத ஃபர்ஸ்ட் நிறுத்துறியா? இங்க பாருமா, நமக்கு பிறக்க போற குழந்தை மேல சத்தியமா உன்னை விட்டு போக மாட்டேன்.
என் அண்ணாவை பிடிக்குமா?
உன் மேல ப்ராமிஸா உங்க அண்ணா இல்லாம நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன். I love you D.
ம், சரிடா.
ஏன் மேடம் திருப்பி லவ் you சொல்ல மாட்டீங்களோ?
முடியாது, போடா.
எது போடாவா?
ஆமாடா, என் டால்டா.
சரி, டாலா ஓகே தான், but love you.
I love you too.
மைனாவே மைனாவே, என் கண்கள் பூமியில் தேடிய தேடல் நீதானா? கதை போமா, கதை போமா, கதை போமா.
அம்மு இந்நேரம் என்ன பண்ணுவா? ச்சே, நான் வரும்போதே அம்முவை கூட்டிட்டு வந்திருக்கணும். அம்மு இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல. சாப்பிட்ருப்பாளா? நான் இல்லாமல் இருக்க வர மாட்டா. கால் வேற போக மாட்டேங்குது. நான் எப்படி அம்முட்ட பேசுறது?
ஸ்வாதி, என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி நீ இவ்வளோ தூரம் வருவேன்னு நான் நினைக்கல ஸ்வாதி. அழகுடி நீ. ஒரு நிலா இன்னொரு நிலாவை பார்த்துட்டு இருக்கு. ஆனா அந்த நிலாவுக்கு தெரியாது பூமியில என்னை விட அழகா ஒரு நிலா இருக்குன்னு. ஸ்வாதி, ஸ்வாதி. என்னடா இது, ஒரு டாக்டரோட ஒய்ஃபுக்கு காது கேட்கலையா? ச்சே, நம்ம இவ தைரியத்தை பார்த்தோம், அறிவை பார்த்தோம், அழகை பார்த்தோம். ஆனா காது கேட்குமான்னு பார்க்கலையே. நாளைக்கு முதல்ல போகணுன்னே ஹாஸ்பிட்டல்ல இருந்து இவளுக்கு ஒரு செகிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துடணும். இருடி வரேன். போ.
ஆ!
ச்சே, நீயா?
எது நீயாவா?
என்னங்க நீங்க இப்படியே வந்து பயன்படுத்துவீங்க?
அது சரி, நான் ஒருத்தன் கூப்பிடுறது கூட கேட்காம அப்படி என்ன யோசிச்சுட்டு இருந்த?
அது ஒன்றும் இல்லை.
ஏய், முதல்ல என்னை பார்த்து பேசு. அம்மாவைத்தானே யோசிச்சுட்டு இருக்க?
ம்.
உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லவா? நான் டாக்டர் கிட்ட பேசிட்டேன். இன்னும் 1 வீக்கில் நம்ம அம்மு கிட்ட போயிடலாம்.
நிஜமாவா?
ஐயா, பல்லு ஃபுல்லாக தெரியுது.
போங்க, உங்களுக்கு எப்போ பாரு விளையாட்டு தான். நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு தெரியுமா?
அப்படியா? அப்படியே எனக்கு ஒன்று கொடுத்தா நல்லா இருக்கும்.
சீ போங்க.
தொடங்கினால் கூசும் இடங்களா, நகங்களை கீறும் படங்களா, தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது ஓர் காமன் போர் வரும். குறும்புகள் குறையாது, தழும்புகள் தெரியாது, காதல் தீவிரவாதி ஆயுதமானதே.
டே மியூசிக், உன்னை பார்க்க வந்துட்டே இருக்கேன்டா. நல்லதா போச்சுடா நீ பக்கத்துலேயே மியூசிக் கிளாஸ் வச்சது. அடிக்கடிக்கு வந்து பார்த்துக்கலாம்.
டேய், இங்கே தாண்டா இருக்கா.
டேய், ஒரே அமுக்கா அமுக்கிடலாம்டா.
சரிடா.
யார் இவங்க? என்னை எதுக்கு கடத்திட்டு வந்திருக்காங்க? நான் எப்படி இங்க இருந்து தப்பிப்பேன்? ஃபோன் பண்றதுக்கு ஃபோனும் இல்லை, இங்க யாருமே இல்லை, பயமா இருக்கு.
ஏய், சும்மா கத்தாத. என்னமோ பெரிய இவ்வ மாதிரி காலேஜை மூட சொன்னா அது இதுன்னு பேசிட்டு இருந்த. ஒழுங்கா காலேஜை இழுத்து மூடி இருந்தா உயிரோடையாவது இருந்திருப்ப. இப்போ உயிரும் போகுது. எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன கோலைன்னு சொல்லியிருப்ப. இப்ப தெரியுதா யாரு கோலன்னு? இரு இரு, நான் கேக்குற கேள்விக்கெல்லாம் உன்னால பதில் சொல்ல முடியல. இரு, டேப் எடுத்துடுறேன்.
இப்பவும் நீ கோலதாண்டா, ஏன்னா ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்திருக்கீல.
கடத்திட்டு வந்ததுக்கப்புறம் உன் திமிர் குறையில. இருந்தாலும் உன் தைரியத்தை நான் பாராட்டுறேன். ஆனாலும் வாய் பேச்சு மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுமா இங்க.
டேய் டேய், ரொம்ப ஆடாதடா, உன் ஆணவத்தை அடக்க ஒருத்தன் வருவான்.
இன்னும் வளராமையே இருக்கியம்மா. என்னை எதிர்த்து நிக்க யாராலையும் முடியாது.
அப்படின்னு நீயா யோசிச்சுக்காத, உன்னை அடக்கறக்கும் ஒருத்தன் வருவான். அவன் என்ன இனிமேலா பிறக்க போறான்? எப்பவோ பிறந்திருப்பான். எனக்கு தெரிஞ்சு உன் சாவு அவன் கையால தான். ஷபா, காலையில இருந்து ஒரே வேலை. ஓகே, எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. இன்னொரு டைம் கூட செக் பண்ணிட்டோம். இன்னைக்கு கொண்டு போய் அவன்கிட்ட கொடுக்க வேண்டியதான். லஞ்சுக்கு போனா இன்னுமே ஆளை காணோம். லஞ்சு சாப்பிட்றானா இல்லை கடையவே சாப்பிட்றானான்னு தெரியல. அது சரி, இப்போதான் இவனை பற்றி பேசணும், வந்துட்டானா? சரி, போய் ஒரு அட்டனன்ஸ் போட்டுட்டு டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு வருவோம்.
எங்க உள்ள இருக்க நீ சொல்லடி, கண்ணு முன்ன வந்து நீ கொஞ்சம் நில்லடி. ஒத்தையா வேகுறேன், மொத்தமா நோகுறேன், இது ஏனோ தானோ, இல்ல இல்ல உசுரே.
என்ன இட்லி குண்டாவை இன்னுமே காணோம், காலையில இருந்து ஆளவே காணோம். சி, நான் ஏன் அவளை பத்தி நினைக்கணும்? ஒருவேளை அவ இன்னைக்கு லீவா? அவ லீவ் போட்டா என்ன, போடலன்னா எனக்கு என்ன? இல்லையே, லீவ் போடுறதா இருந்தா இன்ஃபார்ம் பண்ணிருப்பாளே. லீவும் போடல, அப்போ இந்நேரம் என்னை பார்க்க வந்திருப்பாளே. அதானே, காலையிலிருந்து நம்மளை வம்பிழுக்க அந்த இட்லி குண்டா வந்திருப்பாளே. போய் பார்க்கலாமா? நம்ம ஏன் போகணும்? வேணும்னா அவ வந்து பார்க்கட்டும். அவ என்ன பெரிய இவளா?
Excuse me sir.
வந்துருச்சுல, நம்மளை தொல்லை பண்ணாம ஒரு நாள் கூட இருக்க முடியாது. வந்துட்டான், இனி என்னென்ன பண்ண போறாளோ.
சார், உள்ள வரலாமா?
ஆ வா வா.
ஆதி அந்தமும் மறந்து உன் அருகில் கரைந்து நான் போனேன். ஆண்கள் வெட்கப்படும் தருணம் உன்னை பார்த்த பின்பு நான் கண்டு கொண்டேன்.
ஓய்.
இடி விழுந்த வீட்டில் இன்று.
என்ன இன்னைக்கு திடீர்னு சாரிலாம்?
அது அம்மாக்கு சாமி கும்பிட்டோம், அதான்.
ஓ சாரி, சாரியில் அழகா இருக்க. தினம் இப்படியே வாயேன்.
பிடிச்சிருக்கா?
ம்.
ஏய், என்ன அப்படி பார்க்குற? புதுசா பார்க்குற மாதிரி.
ஆமா, இவங்க பெரிய அப்படியே மைசூர் மகாராணி, இவங்கள பாக்குறாங்க.
ஏன், எனக்கு என்ன குறைச்சல்?
எல்லாமே குறைச்சல் தான். ஆமா, உன்னை யார் ஃபர்ஸ்ட் என் கேபின்க்கு வர சொன்னது?
ஐயா, ரொம்ப பண்ணாதீங்க. டாக்குமெண்ட் கொடுக்கறதுக்கு தான் வந்தேன்.
டாக்குமெண்ட் கொடுக்கணும்னா எந்த டைம் வேணாலும் வந்துருவியா?
இப்போ என்ன பிரச்சனை? என்கிட்ட சண்டை போடணுமா?
ஆமா, எங்களுக்கு வேற வேலை இல்லை பாரு, உன்கிட்ட சண்டை போடுறதா எங்களுக்கு வேலை. அப்படியே பெரிய மகாராணி வந்துட்டாங்க.
ஆமா, இவர் அப்படியே பெரிய மகாராஜா, இதுல எங்களை மகாராணின்னு சொல்ல வந்துட்டாங்க.
ஏன், எனக்கு என்ன குறைச்சல்? நான் எப்பவுமே ராஜா தான்.
அதே மாதிரி எங்களுக்கு நாங்களும் ராணி தான். சூர்யா சார். வாடி என் சக்காலத்தி, இங்கே தான் இருக்கியா? இப்ப பாரு.
இவன் ஏன் சம்மந்தமே இல்லாம பல்ல காட்டுறா?
என்னங்க?
என்னது என்னங்கவா?
என்னங்க, உங்களை தான்.
சொல்லுங்க.
என்னடி என்னை வெறுப்பேத்துறியா? இல்ல, என் சாரி அழகா இருக்குன்னு சொன்னீங்க, அதான் நாளைக்கு என்ன கலர் கட்டிட்டு வரட்டும் சொல்லுங்க.
என்ன கொலையரா?
என்னங்க, உங்களை தான், சொல்லுங்க.
டாக்குமெண்ட் கொடுத்துட்டு போங்க.
ஆ.
ஏய்.
ஓயாமலே மழை தூறலா, போகாதையா மண் வாசனை, கூடாமலே மழை வாடலா, நீங்காதையா உன் யோசனை. ராசாவே உன்னை விட மாட்டேனே, என்ன ஆனாலும் வெட்கம் விட மாட்டேனே.
உங்களை எப்படி பிரிக்கணும்னு எனக்கு தெரியும்டி.
ஏய், என்ன சும்மா பல்ல காட்டிட்டே இருக்கா?
ஏன் பல்லு நான் காட்டுறேன், உங்களுக்கு என்ன?
டாக்குமெண்ட் கொடுக்க தானே வந்த, கிளம்புறியா?
ஆ, எங்களுக்கும் தெரியும்.
இவ என்ன லூசா? டாக்குமெண்ட் கொடுக்க வந்தா டாக்குமெண்ட் கொடுக்காமயே போறா. ஏய் அறவேக்காடு நில்லு. ஏய், கேட்டும் கேட்காத மாதிரி போறா. நம்ம தான் போய் வாங்கிட்டு வரணும், வேற வழி. முடிஞ்சு போனது என்னைக்குமே முடிஞ்சு போனதா இருக்கணும். என்னால மறக்க முடியல, அவனால அவெல்லாம் மறந்துரு.
அலைந்து உன்னை அடைவது வாழ்வில் சத்தியமா? நான் நடந்து கொண்டே எறிவது உனக்கு சம்மதமா? அடி உனக்கு மனத்திலே என் நினைப்பு இருக்குமா? வாழ்ந்த வாழ்வனுக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாரா.
உள்ளவா ஷாலினி? ஆ, இங்கதான் இருக்கேன், வா உட்காரு ஷாலினி.
ம். என்ன அப்பா அம்மா பார்க்கணும்னு சொன்னாங்க, அப்பா அம்மாவே இல்லை.
இரு.
என்ன?
அது வந்து அப்பா அம்மா வெளியே போயிருக்காங்க ஷாலினி, அவங்க வர வரைக்கும் இங்க வெயிட் பண்ணலாம்.
எப்ப வருவாங்க?
பொறுமையா தான் வருவாங்க.
அவங்க வந்தக்கப்புறம் என்ன கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல?
ஏன் பயப்படுற? அதான் நான் தான் கூட இருக்கேன்ல, அவங்க வந்துருவாங்க விடு.
ம்.
ஓய்.
என்ன பண்ற?
ஷாலினி, நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன், ஜஸ்ட் 1 hour அவ்வளோதான், போதும்.
1 ஹாரா? 1 ஹார்னா புரியல.
ஷாலினி, நீ என்ன நினைச்ச? நான் உன்னை உண்மையாக லவ் பண்ணுறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக லவ் பண்ணுறேன்னு நினச்சியா?
ராஜ், திரும்ப திரும்ப அப்படி விளையாடாத ராஜ்.
ஷாலினி, நான் ஆரம்பத்துலேருந்தே உன்னை சீரியஸாக லவ் பண்ணல. என் நோக்கம் உன்னை கல்யாணம் பண்ணுறது இல்லை ஷாலினி, உங்கள் அண்ணாவை பழி வாங்குறது தான். உங்கள் அப்பா எங்கள் அப்பாவை பழி வாங்கினாங்க, அதான் உங்கள் அண்ணனை பழி வாங்க நான் வந்திருக்கேன்.
என்ன நல்லா ஏமாத்திட்டல்ல.
இங்க பாரு, திரும்பவும் சொல்றேன், உன்னை பழி வாங்கணும்னு என் எண்ணம் இல்லை. உங்க அண்ணாவை பழி வாங்கறதுக்கு ஜஸ்ட் உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். யோசிச்சேன் உங்க அண்ணாவை எங்க அடிச்சா உங்க அண்ணாக்கு ரொம்ப வலிக்கும்னு. அப்பதாண்டி நீ என் கண்ணுல சிக்குன.
ராஜ், ராஜ் ப்ளீஸ் ராஜ், விளையாடாத ராஜ்.
நான் உனக்கு நிறையா டைம் சொல்லிட்டேன், நான் விளையாடலை, நான் விளையாடலைன்னு. உன்னை காதலிக்கிற மாதிரி நடிச்சது எல்லாமே உங்க அண்ணாவை பழி வாங்குறதுக்கு மட்டும்தான். இப்ப கூட உன்னை ஏன் இங்க கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா? உன்னை இன்னைக்கு பழி வாங்கி உங்க அண்ணாக்கு அந்த வலியை தர போறேன்.
ராஜ், ஏன்டா இப்படி பண்ற? அப்படி என்னடா நான் தப்பு பண்ணேன்?
நீ தப்பு பண்ணலடி, எங்க அப்பா கிட்ட மோதி உங்க அப்பா தான் தப்பு பண்ணாரு. எங்க அப்பா என்ன பிசினஸ் பண்ணா உங்க அப்பாக்கு என்ன? தேவையில்லாம அவர் பிசினஸ்குள்ளார குறுக்க வந்து அவரை பழி வாங்கி அவரை 1 இயர் ஜெயில வச்சிருந்தாங்க. அதனால எங்க அப்பாக்கு எவ்வளவு பெரிய அவமானமா இருந்துச்சு தெரியுமா?
ராஜ் விட்டுரு ராஜ். எங்க அப்பா உங்க அப்பா தப்பு பண்ணாருன்னு தானே ஜெயில போட்டாரு.
தப்பா? எதுடி தப்பு? எங்க அப்பா பிசினஸ் பண்ணது தப்புனா எங்க அப்பா வாழ்க்கையை அழிச்சது உங்க அப்பா. அப்போ உங்க அப்பா பண்ணது தப்பு தான். செல்லம், உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? உங்க அப்பா அம்மாவை கொன்னதே நான் தான்.
என்னடா சொல்ற?
ஆமா, உங்க அப்பா ஆக்சிடென்ட்ல சாகல, நான் ஆக்சிடென்ட் பண்ணி சாகடிச்சேன்.
எட்ரா கைய.
செல்லம், ரொம்ப நேரம் வேணாம், 1 hour, just 1 hour. ஏய்
சீ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல ஒரு பொண்ணோட லைஃப்ல விளையாடுறதுக்கு?
உன்கிட்டலாம் வாயில சொன்னா ஆகாது, இருடி.
ஏய் விடு என்ன உன்ன.
அம்மா.